கண்டா வர சொல்லுங்க, மாதம்பட்டியை கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு சொல்லி ட்ரோல் செய்த ஜாய். DNA TEST ஓகேன்னு சொன்னீங்களே, எப்ப அதை எடுப்பீங்க? மாதம்பட்டியை சரமாரியா கேள்வி கேட்ட joy crizildaa. எப்போது முடிவுக்கு வரும் joy crizildaa கேஸ்? நெட்டிசன்கள் கேள்வி. கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே நம்ம சேனல்ல வந்து ஒரு கிரைமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், ஒரு நியூஸ் வந்துருச்சுன்னா அந்த முழு நியூஸையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கிற ஒரு விஷயத்த நாங்கள் வந்து முக்கியமாக பண்ணுவோமே. அப்படின்னு நம்ம எத்தனையோ கிரைம் நியூஸ், சினிமா நியூஸ் எல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். முக்கியமாக அந்த சினிமா நியூஸ்னால நம்ம வந்து அந்த நியூஸ்க்கான ஒவ்வொரு அப்டேட் இருந்தாலும் அதை உடனே உடனே வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லிடுவோம். அப்படி பார்க்கும்போது joy crizildaa, Madhampatty Rangarajan, ஸ்ருதி இந்த ஒரு கேஸ் இஷ்யூ வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்மளும் பார்த்துருப்போம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஜாய் கிரிசில்டா சொல்ற ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்ருதி அவர்கள் சொல்றதா இருக்கட்டும், மாதம்பட்டி ரங்கராஜன் பேட்டி கொடுக்கல, ஆனால் அவர் வந்து இன்ஸ்டா போஸ்ட்லயோ இல்லை ட்விட்டர்லயோ வந்து தன்னோட கருத்தை வந்து பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காரு. இப்படி அவங்க சொல்ற ஒவ்வொரு நியூஸும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குமே. ஆனால் அந்த நியூஸோட ஆணி வேர் எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு பார்த்தா ஜாய் கிரிசில்டா தான். அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போஸ்ட் வர போட்டாங்க. என்னன்னா, இது மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜனை ஏமாத்திட்டாரு, அவர் அவரால் வந்து இப்போ நான் வந்து உண்டாயிருக்கேன், என்னோட குழந்தைக்கு காரணமே அவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க போஸ்ட் போட்டிருந்திருப்பாங்க. அதை போடும் போதே நம்ம வந்து தெரிஞ்சிருந்திருக்கோம், என்னடா ஜாய் கிறிசில்டா எப்படி சொல்றாங்களே, அப்ப உண்மையே மாதம்பட்டி ரங்கராஜன் இப்படி பண்ணியிருக்காரா அப்படின்னு ஸ்டார்டிங் சில கேள்விகள், சில சந்தேகங்கள்லாம் வந்து எழும்பிச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதுக்கிடையில இப்போ அந்த கேஸ் வந்து அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் வந்து கடைசியாக எங்கே நின்றுச்சுன்னு பார்த்தா மகளிர் ஆணையத்தில் தான். அங்கே போய் நின்னவர் என்ன சொன்னாங்க, ஜாய் கிரிசில்டா எனக்கு வந்து எனக்கு நீதி கிடைக்கும் நான் நினைக்கிறேன், இங்கே வந்து உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே அடுத்த ஒரு நாள் கழிச்சு வந்து ஒரு நியூஸ் வந்துருந்துருக்கு. என்னதுன்னா, மாதம்பட்டி ரங்கராஜன் வந்து ஒத்துக்கிட்டாரு, இது வந்து அவரோட குழந்தை அப்படின்னு, இதுக்கப்புறம் DNA TEST வேண்டாம் அப்படின்னு. இந்த ஒரு வார்த்தை தான் நீங்க வந்து உன்னிப்பா கவனிக்கணும். அதாவது மாதம்பட்டி ரங்கராஜன் ஒத்துக்கிட்டாரு, இந்த குழந்தை என் குழந்தை தான், அதனால DNA TEST வேண்டாம் அப்படின்னு மகளிர் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துருப்போம். இதை பார்த்தோம்னா நினைச்சோம், அவ்வளோதான்பா மாதம்பட்டி ரங்கராஜன் கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு, நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா இங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்தது. என்னன்னு பார்த்தா உடனே மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தன்னோட ஒரு இன்ஸ்டா போஸ்ட்ல கூட கிடையாது, அவங்களோட மனைவி ஸ்ருதி அவர்களோட பேஜ்லயே ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னன்னா, நான் மகளிர் ஆணையத்துல வந்து எதுவுமே சொல்லவே இல்லை, நான் சொன்னதா சொல்லி அவங்க போட்டிருக்காங்க, அதை எதிர்த்து கூட நான் வந்து மேல்முறையீடு பண்ண போறேன். எப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி மகளிர் ஆணையம் அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே பொய், அவங்க சொல்றது வந்து உண்மைக்கு புறம்பானது, இப்படி ஒரு தோனியில வந்து அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்திருக்காரு. அதையும் நம்ம பார்த்திருப்போம், அந்த நியூஸ் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் வந்து ஜாய் கிரிசில்டா கொடுத்த பேட்டிகள், அந்த பேட்டில பல விஷயம் அவங்க சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, இது மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜன் உள்ள ஒன்று சொல்றாரு, வெளியே ஒன்று சொல்றாரு, ஆஹ் என்ன ஒரு பொண்டாட்டின்னு சொன்னாரு, இப்போ வந்து நான் வந்து வலுக்கட்டாயமா தான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு, இதெல்லாம் வந்து அப்பட்டமான பொய்ங்க அப்படின்னு அவங்க கொடுத்த பேட்டியை பார்த்திருப்போம். அதுக்கு ஒரு அகேன்ஸ்டா ஸ்ருதி அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க அவங்களோட இன்ஸ்டா பேஜில். என்னன்னா, joy crizildaa அவங்க வந்து பணம் பறிக்க பாக்குறாங்க, அவங்களோட நோக்கமே பணம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா ஜாய் அவங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து தன்னோட போஸ்ட்ல வந்து போட்டிருந்தாங்க. இப்படி ஜாய் கிரிசில்டா ஒரு பக்கம், ஸ்ருதி ஒரு பக்கம், Madhampatty Rangaraj ஒரு பக்கம்னு மாத்தி மாத்தி போஸ்ட் போறதா இருக்கட்டும், பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படிதான் இந்த ஒரு கேஸே வந்து முழுக்க முழுக்க மீடியாலே தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஆக்சுவலி இது போக வேண்டியது வந்து கோர்ட்ல கோர்ட்ல விட இது வந்து மீடியாலாம் அதிகம் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இதுக்கெல்லாம் இடையில வந்து லாஸ்டா வந்து ஜாய் கிரிசில்டா வந்து ஒரு இன்ஸ்டா வீடியோ விட்டுருந்தாங்க. என்னன்னா வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து அவர் வேணானார் ஃபர்ஸ்ட், நான் வேணும்னு சொன்னேன். இப்போ வெளியே வந்து நான் ஒத்துக்கிறேன், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தயாரு, டிஎன்ஏ டெஸ்ட்ல வந்து இது என் குழந்தைன்னு உண்மையா வந்துருச்சுன்னா அந்த குழந்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவர் அவர் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், இப்போ அதுக்கு என்னப்பா அப்படின்னு. என்னன்னா அவங்க அன்னைக்கே வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா இதுக்கப்புறம் எங்கிட்ட இருக்க ஆதாரங்களை எல்லாம் வந்து சோசியல் மீடியால விட போறேன், விட்ட பிறகு மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்புன்னு சொல்ற மாதிரி நீங்க ஒரு தீர்ப்பை சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்படி வந்து எப்படி கன்னி தீவு மாதிரி, சிந்துபாத் அற்புத தீவுகள் மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி போஸ்ட் வெளியிடுறது, இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி அவங்கள்ட்ட இருக்க அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து அவங்க இன்ஸ்டா பேஜ்ல விட்டுருந்தாங்க. இப்போ ஒரு ரீசெண்டாக வந்து ஒரு போஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, ஜாய் கிரிசில்டாவும் Madhampatty Rangaraj அவர்களும் வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரியும் அந்த போஸ்ட்டுக்கு கீழே ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, கர்ணன் படம் பார்த்துருப்போம், அதில் வந்து ஒரு பாட்டு செம்ம ஃபேமஸாக இருக்கும். என்னன்னா, கண்டா வர சொல்லுங்க கரணை கையோட கூட்டி வாருங்க அப்படின்னு. இந்த பாட்டு வந்து ஒரு செம்ம ஒரு வைபான பாட்டு. அந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்தினதே இந்த பாட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பாட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த பாட்டை வந்து ஒரு எப்படி சொல்ற ட்ரோல் பண்ற விதமா, பாட்டை ட்ரோல் பண்ற மாதிரி விதமா இல்லை, அந்த பாட்டை வச்சு மாதம்பட்டி ட்ரோல் பண்ற மாதிரி இவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, கண்டா வர சொல்லுங்க என் புருஷனை கையோட கூட்டி வாருங்க. எதுக்கு அது போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு பார்த்தா, டிஎன்ஏ டெஸ்ட் ஓகேன்னு அவர் சொன்னார்ல, சொல்லி பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப்புமே அவர் எடுக்கவே இல்லை. டிஎன்ஏ டெஸ்ட் ஓகே எடுக்கலாம்னு சொன்னீங்களே, எங்க நீங்க ஆளே காணோம், தலைமறைவா ஆயிட்டீங்களே, வெளிநாட்டுல ஓடி போயிட்டீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஒரு போஸ்ட் கீழே இந்த மாதிரி கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதை பார்த்த பிறகு என்ன தோணுனா, மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே Madhampatty Rangaraj தானே டிஎன்ஏ டெஸ்ட் ஓகேன்னு சொன்னாரு, அப்ப நான் எப்படி அவர் தானே இதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா அவர்கிட்ட அந்த ஒரு ரீசெண்டாக போஸ்ட் பண்ணாரு பார்த்தீங்களா, அதுக்கப்புறத்துலையும் எந்த ஒரு பதிலும் இல்லை, எந்த ஒரு நகர்வும் இல்லாம இருக்காங்களே, அப்போ ஒருவேளை Madhampatty Rangaraj பயந்துட்டாரா அப்படின்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு தர மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சரிங்க டிஎன்ஏ டெஸ்ட் ஓகேன்னு சொல்லிட்டார்ல Madhampatty Rangaraj அவர்கள், அப்போ அதுக்கான வேலையை வந்து கோர்ட்ல, அது கோர்ட்ல கேஸ் வேற கொடுத்துருக்காரு, அப்போ கோர்ட் மூலமா வந்து ஆர்டர் வரும், வர வரைக்கும் பொறுத்துட்டு இருக்கலாம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி அவர் பொறுமையா இருக்கலாம். ஆனா ஜாய் கிரிசில்டா அவங்க தான் வந்து பொறுக்காம வந்து இவ்வளவு அவசரப்படுறாங்க. ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தவங்க வந்து செய்ய முடியாது, பொறுமையா தான் பண்ண முடியும். ஆனா ஜாய் கிரிசில்டா அவர்கள் வந்து இவ்வளவு பரபரப்பா இருக்குதுலாம் பார்த்தா அதாவது முழுக்க முழுக்க பணம் பறிக்க தான் இந்த விஷயம்லாம் பண்றாங்க போல அப்படின்னு ஒருத்தர் மக்களும் சொல்றாங்க. இப்படி வந்து joy crizildaa ஒரு பக்கம் சொல்ல, அவங்க ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சொல்ல, அப்புறம் Madhampatty Rangaraj அவங்க ஒரு போஸ்ட் போட, அதுக்கு ஆதரவு சில மக்கள் சொல்ல, இப்படி இந்த ஒரு பிரச்சனை வந்து மீடியாலே வந்து டிஷ்யூம் டிஷ்யூம் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லி ஆகணுமே. ஆனா என்னதான் இருந்தாலும் joy crizildaa கேட்குற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி தான். ஏன்னா டிஎன் டெஸ்ட்னு சொன்னீங்க, அப்ப அதுக்கான ஒரு நகர்வு இல்லை, அது அடுத்த கட்ட ஸ்டெப்ஸ் எதனா எடுக்கணும்ல. இப்படி எடுக்காம வந்து ஒரு சைலண்டா இருந்தா யார் வந்து இந்த கேள்வி கேட்க தானே செய்யும் அப்படின்னு சில பேருக்கு தோணுது. என்ன இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்தா அடுத்த கட்ட விஷயம் என்ன, இந்த கேஸ் எதை நோக்கி போகுது அப்படின்னு தெரிய வரும். அதான் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.